சீராரும் காஞ்சி நகர் சித்திரகுப்தரது தாராரும் பாதமலர் சார்ந்தோர்கள் பேரார் புகழும் உயர் பொன்பொருளும் பூதலத்தில் எய்தி தகவுடனே வாழ்வோர் தழைத்து. சித்திரகுப்தன் எழுத்தால் தென்புலக்கோன் பொறி ஒற்றி வைத்த இலச்சினை மாற்றி தூதுவர் ஓடி ஒளித்தார். முத்து திரைகடல் சேர்ப்பனன் மூதறிவாளர் முதல்வன் பத்தர்க்கு அமுதன் அடியேன் பண்டன்று பட்டினம் காப்பே. நிலத்தை செருத்து உண்ணும் நீசக்கலிகை நினைப்பரிய பலத்தை செருத்தும் பிறங்கியதில்லை என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்தவ புத்தக சும்மை பொறுக்கியான் நலத்தை பொறுத்தது ராமானுசன் தன் நயப்புகழே. மொத்திடும் இயற்கையில் உணர்வின் மேலையோர் கைத்தலம் மிகுந்ததங்கணக்கு நோக்கியே இத்திரங்கேளன இசைத்தல் மேயினார்.
மார்க்கண்டேயன் ஈசன் அருளை பூரணமாக பெற்றிருந்தாலும் சித்திரகுப்தர் தனது கடமை வழுவாமல் நாள் குறித்து யமனுக்கு கொடுத்தார். நமது ஆயுள் நீடிக்க வேண்டுமானால் சித்திரகுப்தரை வணங்க வேண்டும்.